வணக்கம், big topic with Karthick Maayakumar. முப்பத்தி ஆறு வயசுல ஒரு ஆபாச பட நடிகை, பிரபலமான ஆபாச பட நடிகை இப்போ உயிரை விட்டுருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இவங்க உலக புகழ்பெற்ற நடிகை, ஆனால் ஆபாச படங்கள் இருக்குல்ல, அதில் மட்டும் நடிக்கிறவங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல எத்தனை பேருக்கு இவங்க முக பரிச்சயம் தெரியல. ஆபாச படங்கள் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில பேர் தெரிஞ்சிருக்கலாம். இவங்க பேர் Kagney Linn Karter. அமெரிக்கா இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த ஆடல் பாடல், டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், பாடல்களை பாடுறதா இருக்கட்டும், இதில் தான் அலாதி பிரியமேவான் சின்ன வயசுலேருந்து. அதுலேயும் குறிப்பாக இந்த போல் டான்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நடனம், இதில் கை தேர்ந்தவங்களா கார்ட்டர் திகழ்ந்திருக்காங்க. ஆசை ஒன்று மனசுக்குள்ளே இருக்கிறது வேற, அதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ணுறது வேறு, ஓகேவா? அந்த எக்ஸிக்யூஷனில் இவங்க பர்ஃபெக்டாக இருந்திருக்காங்க. ஆனால் விருப்பப்படுற வேலைகளை எல்லாத்தையும் நம்ம செய்கிறப்ப நாம் எதிர்பார்க்குற ஊதியம் பெருசாக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஊதியம் கொஞ்சம் அதிகமாக வேணும், ஏன்னா நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஒரு போல் டான்ஸ் ஸ்டுடியோ வைக்கணுன்ற ஆசை இருக்குது நம்மளுக்கு ஓனா, அதுக்காக பணம் வேணும்னு சொல்லிட்டு சூழ்நிலை கைதியாக மாற்றப்படுறாங்க. இந்த ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே, ஓகேவா, அந்த காலகட்டத்தில் ஆபாச படங்களை நடிக்க ஆரம்பித்து வேற லெவலில் பேர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டு பி ஃப்ராங்க், உயிரை கொடுத்து நடிப்பாங்கல்ல பல பேரும் நிறைய ஆர்ட் ஃபிலிமில், அவங்க பேர்கள்லாம் இலசுகள் மத்தியில் ரீச் ஆகிறத விட ஜானி சின்ஸ்ன்ற ஒரு பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோல, இந்த மாதிரி பேர் ரீச் ஆகுது. ஃபேக்ட் அதுதான். இங்கேயும் ஆபாச பட உலகத்தில் இவங்க உச்சத்தில் கொடி கட்டி பறக்க ஆரம்பிக்கிறாங்க. பெரும்பாலான படங்களில் இவங்களோட முகம் ஃபுல்லாக பதிவாக ஆரம்பிக்குது. இந்த பென்ட் ஹவுஸ் இருக்குல்ல, இது உட்பட பலவற்றில் முன்னணி மாடலாக வலம் வந்ததும் இதே கார்ட்டர் அவர்கள் தான். எக்ஸாட்டிக் கிளப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அது மாதிரி கிளப்ஸு, இங்கே முக்கியமான டான்ஸராகவும் அதுலேயும் குறிப்பாக போல் டான்ஸராகவும் இவங்க தான் வலம் வந்திருக்காங்க. சில ஆபாச பட விருதுகளையும் வென்ற பெருமை கார்ட்டருக்கு இருக்குது. ஆபாச படங்களை நடித்ததுக்காக விருது எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஏவிஎன் அவார்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது அடல்ட் வீடியோ நியூஸ் அவார்ட்ஸ்னு சொல்லிட்டு. இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி எப்போ நடக்கிற மாதிரி அந்த டேட்லேயே நடந்துச்சு. இந்த அமெரிக்காவோட Nevada Las Vegas Hard Rock Hotel and Casino இருக்குல்ல, இங்கே தாங்க இந்த ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணப்படுச்சு. இதில் அவங்க பங்கெடுத்துக்கிட்டப்ப இப்படி தான் இருந்தாங்க. சில அவார்ட்ஸை வாங்கியோ குவிச்சிருந்தாங்க. நாம நிதி சார்ந்து ஒரு விஷயத்தை பெருசாக இன்ட்ரெஸ்டாக ஒரு விஷயத்தை பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம மனம் வெறுத்தோ இல்லைனா போதிய நிதி கையில் வந்ததுக்கு பிற்பாடோ அந்த வேலையை விட்டுட்டு நம்ம ஆசைப்படுறதை செய்ய ஆரம்பிச்சிடும். இதே சராசரி மனநிலை தான் இவங்களுக்கும் கார்ட்டருக்கும் இருந்திருக்கு. என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட லட்சியம் என்ன, தனியாக ஒரு ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறது தான். ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு ஆபாச படங்களை நடிக்கிறத கைவிட்டாங்க. அந்த ஆபாச பட இண்டஸ்ட்ரிக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு இவங்க கிளம்பி வந்துட்டாங்க. இந்த போல் டான்ஸ் இருக்குல்ல, டச்சு விட்டு போனது, இதை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, பழைய ஃபார்முக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த டைமில் கூட ஆபாச படத்தில் நீங்கள் நடித்தா நல்லா இருக்கும்னு பல பேர் இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பணத்தை பயங்கரமாக அடுக்கி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க மறுத்துட்டு இருக்காங்க, இல்லை போதும், இதுக்கப்புறம் நான் முழுக்க முழுக்க என்னோட ட்ரீம் சார்ந்து ஓட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் கார்ட்டர் என்ன பண்ணுறாங்க, லாஸ் ஏஞ்சலஸ்லேருந்து கிளம்பி ஒஹாயோ வந்துடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போல் டான்சிங் இருக்குது பார்த்தீங்களா, இது சார்ந்த ஒரு ஃபிட்னஸ் ஸ்டுடியோஸில் இவங்க சேர்றாங்க. பழைய டச்சை கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன, ஒரு பக்கம் கையில் காசு இருக்குது, இன்னொரு பக்கம் பழைய திறமையை வேற மீட் எடுத்துட்டோம். ஸோ நாமளே ஓனாக ஒரு ஸ்டுடியோ போட்டுடலாம்னு சொல்லிட்டு ஏக்ரான் பகுதியில் சொந்தமாக ஒரு ஸ்டுடியோவை திறக்கிறாங்க கார்ட்டர். அந்த ஸ்டுடியோவோட பேர் ஆல்கமி போல் ஃபிட்னஸ் ஸ்டுடியோங்க. இந்த ஏரியாவில் அந்த ஆக்ரானில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திறக்கப்படுற மொதல் போல் டான்ஸ் ஸ்டுடியோ இதுதான். கார்ட்டரோட அந்த ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அந்த ஸ்டாஃபாக இருக்கட்டும், அங்கே வர ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும்ங்க, எல்லாருமே இவங்க மேலே சம மரியாதை வச்சுருக்காங்க. ஆபாசப்பட நடிகைன்னு பல பேருமே முத்திரை குத்துவாங்க. ஆனால் அவங்க பிஹேவியர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமான பொண்ணுங்க, தங்கமாக எல்லாருக்கிட்டையுமே பேசுவாங்க. இது வரைக்கும் எங்ககிட்ட அவங்க முகம் காட்டினதே கிடையாதுன்னு கார்ட்டர் அவ்வளோ புகழ்ந்து பேசுகிறாங்க ஒவ்வொருத்தருமே. ஸ்டாஃப் கூட ஒரு காரணம் இருக்கலாம், நம்ம இவங்களை புகழ்ந்து பேசினா நம்மளுக்கு ஏன்னா சேலரி பார்த்துப்பாங்கன்னு. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் புகழ்ந்து எல்லாருமே பேசணும்னா அதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் எல்லாருமே இதை பண்ணாங்க. சரிப்பா, இப்போ எதுக்காக இவங்களை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, கார்ட்டர் இப்போ உயிரோடு கிடையாதுங்க, இறந்துட்டாங்க. தன்னோட உயிரை தானே மாய்த்து கொண்டதா இப்போ வரைக்கும் போலீஸார் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வயசு எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி ஆறு தான். இவங்களோட வீட்டில் பணமாக கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. யாரு? கார்ட்டர். மருத்துவ அதிகாரியின் வசம் இவங்களோட பிரேதம் இப்போ ஒப்படைக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஒஹாயோவோட கியோஹா கவுண்டி இருக்குல்ல, அங்கே இருக்க மெடிக்கல் எக்ஸாமினர் கிட்ட தான் இவங்களோட பிரேதம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஃபார்மாலிட்டி எல்லாமே முடிஞ்ச பிற்பாடு தான் ஆக்சுவலாக உள்ள என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு எல்லா உண்மையும் வெட்ட வெளிச்சமாகும். ஆனால் இப்போ வரைக்கும் போலீஸ் வட்டாரத்தில் வந்து நம்ம சொல்கிறாங்க, இன்ட்ரா ஓரல் ஷார்ட் கன் ஊண்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது வாய்க்குள்ள துப்பாக்கியை ஷார்ட் கன்னை வச்சுக்கிட்டு சுட்டுக்கிட்டு அவங்க உயிரை அவங்களே மாய்த்து கொண்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா சந்தோஷமாக இருந்த ஒருத்தவங்க எப்படி திடீர்னு இது போல் முடிவு எடுக்க முடிஞ்சது அப்படின்னு நமக்கே கொஞ்சம் ஹைப்பில் கேள்வி கேட்க வருதுல்ல. இதே போல் கேள்வியை தான் அமெரிக்காவில் இருக்க ஊடகங்களே போகணும்னு அடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க. இவங்க நண்பர்கள் இருக்காங்களே, அவங்க கிட்ட இவங்களை பற்றி செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அப்போ அந்த நண்பர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? கார்ட்டருக்கு ரொம்ப ரொம்ப இரக்க குணங்க. உதவின்னு யாராவது கேட்டாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு தான் அவங்களோட பர்சனல் வேலையை அடுத்து பார்ப்பாங்க. அவ்வளோ தாராள மனசு. பல பேரோட இருட்டை வெளிச்சமாக்குறது கார்ட்டர் தான். வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு இரங்கல் செய்தி வெளியிடுற நிலைமைக்கு நண்பர்களை நாங்களாம் தள்ளப்பட்டிருக்கோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டே பேசினாங்க. சில மாசங்களாகவே மன ரீதியாக கார்ட்டருக்கு பிரச்சனை இருந்திருக்கான். அதுவும் குறிப்பாக மன அழுத்தத்தால் அவங்க ரொம்ப துடிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. தன்னோடு யாரையுமே சேர்த்துக்கொள்ள மாட்டாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வீட்டுக்கு வெளியே மட்டும்தானா, வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகவே மாட்டாங்களாம். கடைசி வரைக்குங்க இப்போ உயிரிழந்தாங்களா இது வரைக்குமே அந்த வீட்டுக்குள்ளே மனுஷங்க வேற யாரும் தொடர்பு இல்லாமல் தனியாக தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க பார்த்தீங்கன்னா தனிமையில். அப்போ அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு துணை பார்த்தீங்கன்னா இது போல் பெட்ஸு மட்டும்தானா. இது அவங்க வளர்த்த பெட்டு தாங்க. வேலை நேரத்தில் அப்போ தான் எங்களெல்லாம் அவங்க சந்திப்பாங்க. It means வீட்டிலேருந்து ஸ்டுடியோக்கு வர்றப்ப. மற்றபடி ஸ்டுடியோலேருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான நேரம், அவங்களோட ப்ரைவசி டைம் அது. அப்போ யாருக்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, தனி மரமாக இருப்பாங்க.
அங்கே அவங்க ஒரே ஆளாக துணை இல்லாமல் இருந்ததுனால என்னவோ மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாமோன்னு அவங்க நண்பர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதம் கடந்த பதினோராம் தேதி தான் கார்ட்டர் தன்னோட கடைசி இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அதில் கூட ஒரு சீஷோர் பக்கம் நின்றுக்கிட்டு ஹாய் ஃப்ரம் ஃப்ளோரிடா அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஃபோட்டோ ஒன்றதே போட்டிருந்தாங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர். அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுற ஒரு செலிபிரிட்டி. ஆனால் எதனால் செத்தாங்கன்ற இப்போ வரைக்கும் தெள்ள தெளிவான காரணம் தெரியல. சரி ப்ரோ, இது யார் விசாரணை பண்ணிட்டு இருக்கா இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒஹாயோவோட கியோகா கவுண்டி இருக்குல்ல, இதை சேர்ந்த அஃபிஷியல்ஸ் தான் இப்போ இந்த விசாரணை கையில் எடுத்திருக்காங்க. விசாரணை முடிவில் தான் தெரியும் உள்ள என்ன உண்மையில் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஓகே, இது வரைக்கும் கான்டென்ட்டை பற்றி சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் அவேர்னஸாக இருந்தால் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிரபல சைக்காலஜிஸ்ட் டாக்டர் அபிலாஷா இருக்காங்களே, அவங்க இந்த உயிரை மாய்த்துக்கிற எண்ணம் வருது அப்படின்னா ஒருத்தவங்க என்ன செய்யணும் அப்படின்றத சார்ந்து சில வழிகாட்டல்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வழிகாட்டல்களை பொது வெளிக்கு கொண்டு வரேன். தயவு செஞ்சு அந்த தவறான முடிவை யாரும் எடுத்துடவே எடுத்துடாதீங்க. டாக்டரோட அந்த ஒப்பீனியன் உங்களுக்காக.
தற்கொலை எண்ணங்கள் வந்தவங்க எப்படி அதுலேருந்து மீளணும் அண்ட் மற்றவங்க எப்படி அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். தற்கொலை எண்ணம் வரவங்க யூஸ்வலாக வந்து ஒரு லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். வேறு வழியே இல்லைன்ற ஒரு நெருக்கடி சூழலில் தான் வந்து தற்கொலையை பற்றி யோசிப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, பழி வாங்கணும், கோபம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, தலைக்கேறிடுச்சு, இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை பழி வாங்கணும்னா நான் உயிரை கொடுத்து தான் பழி வாங்க முடியும் அப்படின்றப்ப பண்ணுவாங்க. மூணாவது கேட்டகரி காப்பி கேட் சூசைடுன்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பண்ணிட்டாங்க. இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் இருக்காங்க, அதில் ஒரு பையன் தற்கொலை பண்ணால் இன்னொரு பையனுக்கும் அந்த எண்ணம் வரும், ஓ அவன் இவ்வளோ ப்ரெஷரில் தற்கொலை பண்ணா நமக்கும் அதே ப்ரெஷர் தானே இருக்குது, அப்போ நம்மளும் தற்கொலை பண்ணும் போல இருக்கே அப்படின்ற தாட்லேயும் தற்கொலை எண்ணங்கள் வரும். ஸோ தற்கொலை எண்ணங்கள் வரவங்களுக்கு ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட் என்னுடைய அட்வைஸ், ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கே உணர்ந்தீங்கன்னா நீங்கள் வந்து சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் வர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வீட்டில் பேசுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, இல்லை அது குழப்பத்தை இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா வீட்டில் இருக்கவங்க ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, பைத்தியமா நீ, எதுக்கு உயிரை விடுறதை பற்றிலாம் பேசுகிற, போ போ அப்படின்ட்டுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எதனாலடா, ஆமாம் ஆமாம் எனக்கும் அப்படி தான் இருக்குது அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அந்த ரியாலிட்டின்றது அவங்களுக்கு என்ன, இப்போ நம்ம என்னதான் பண்ணணும், எப்படி தான் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருதுன்ற அந்த ரியாலிட்டி ஒரு ப்ரொஃபஷனல் செட்டிங்கில் தான் வரும். ஸோ இப்போது கிளினிக்கலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல கான்ஃபிடென்ஷியாலிட்டி மெயின்டைன் பண்ணுவோம். ரெண்டாவது விஷயம், அவங்களுக்கு ஆக்டிவ் லிஸ்னிங், அவங்க சொல்ல வரதை உணர்ந்து அவங்க பிரச்சனையை புரிஞ்சு அவங்களுக்கு அவங்களே சொல்யூஷன் கொடுக்க யோசிக்க வைக்கிறது தான் கவுன்சிலிங். அதாவது ப்ராப்பர் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்னா இதுதான். சும்மா வந்து அட்வைஸ் கொடுக்குறதோ இல்லை நீ இந்த மாதிரி பண்ணிரு வாழ்ந்துரு அப்படின்றதெல்லாம் வந்து கவுன்சிலிங் கிடையாது. அதுவே வந்து மக்களுக்கு தெரியாது. ஸோ கவுன்சிலிங்கிறது அவங்கள வந்து யோசித்து அவங்களே முடிவெடுக்க வைக்கிறது. ஸோ தற்கொலை எண்ணங்கள் இருக்கவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறையா வந்து க்ளூஸ் கொடுப்பாங்க.
பேசும்போதே வந்து என்ன வாழ்க்கை இது அப்படின்வாங்க, இல்லாட்டி பிடிச்ச பொருட்களை போய் மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, நம்ம அடுத்த ஜென்மத்தில் பார்க்கலான்னுவாங்க. இந்த மாதிரி நிறைய க்ளூஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்க ஏதோ சம்திங் is ராங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள முதல்ல வீட்டில் தனியாக விட்டு போகாதீங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், அவங்க கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டும், நம்மலாம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்வாங்க. அது பண்ணவே கூடாது. ஏன்னா தனிமையில் இருக்கிறப்ப அவங்க யோசித்த முடிவு கரெக்டுன்னு அவங்களுக்கே தோணும். அந்த சூழலும் அவங்களுக்கு ஏதுவாக இருக்கிறப்ப they will try for suicide. ஆனால் தனியாக விடக்கூடாது. ரெண்டாவது, இம்மீடியட்டாக டைவர்ட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு என்ன பிரச்சனை, சில பேருக்கு வந்து எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டதாக இருக்கலாம், இல்லை லவ் ஃபெயிலியராக இருக்கலாம், இல்லை யாராவது அவமானப்படுத்தினதாக இருக்கலாம், தொலைஞ்சிட்டது, திருட்டு போனது, அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ என்ன காரணமாக இருந்தாலும் முதல்ல அந்த சூழல்லேருந்து அவங்கள வெளியே எடுங்க. அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். அண்ட் சப்போஸ் அந்த கூட இருக்கிறவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு மெதுவாக சொல்லுங்கள். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, சில பேர் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை ஈவன் நெய்பர்ஸாக இருந்தால் கூட தற்கொலை நடந்திருக்க அந்த இடத்துலனாலே சுற்றி இருக்கிறவங்க சென்சிட்டிவாக இருந்தாங்கன்னா they get affected. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு தெரிவிக்காதீங்க. அண்ட் பெற்றோரும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி, இவங்க ரெண்டு பேர் தான் மெயின். இதில் ஒருத்தவங்களுக்கு தற்கொலை எண்ணம் இருக்குன்றதை கரெக்டாக அப்சர்வ் பண்ணி மார்க் பண்ணி அவங்கள பிரித்து கொண்டாந்து கவுன்சிலிங் கொடுக்குறது ரொம்ப முக்கியம், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி. ரெண்டாவது, விளையாட்டாக பண்ணாதீங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவன் அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பான்லாம் பண்ண மாட்டான்னு அவங்க முன்னாடியே சொல்லுவாங்க. சில பேருக்கு அது ஈகோயிஸ்டிக்காக இருக்கும். ஓ நான் விளையாடுறேன்னு நினச்சிங்களா, இருங்க இருங்க நான் பண்ணுறேன் பாருங்கன்னு கூட. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க ஸ்டேபிள் மைண்டாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தோணும், நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க, நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கன்றதுக்காகவே கூட சில பேர் பண்ணுவாங்க. அண்ட் இன்னும் சில பேர் கோவத்துலேயும் பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவும் சும்மா த்ரெட்டுக்காக நான் சூசைட் பண்ண போகிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணி அது கூட டக்குன்னு வந்து ஆக்சிடென்டல் ஆகும். பட் வெளி பார்வைக்கு அது சூசைடாக தான் தெரியும், அவங்க இன்டென்ஷனாக இருக்காது. ஏன்னா கடைசி செகண்ட் வரைக்கும் அவங்க முயற்சி பண்ணுவாங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா சூசைடல் ஸ்டைல்ஸ் இருக்குது. அதனால் மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா சொ செய்கிறவன் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒரு தப்பான கான்செப்ட் இருக்குது. அப்படிலாம் கிடையாது, யார் இருந்தாலும் செய்வாங்க. படித்தவங்க, படிக்காதவங்க, ஆண் பெண், குழந்தை, பெரியவங்க எதுவும் கிடையாது. அது வந்து சுச்சுவேஷ்னல் தான். அண்ட் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது சூசைடும் அதிகமாகுது. ஏன்னா டிப்ரெஷனால் சூசைடல் தாட்ஸ் வருது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி. எஸ்பெஷலி இப்போ இந்த பேண்டமிக் டைமில் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சு, நோய்கள் அதிகமாகிடுச்சு, இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்ஸ் அதிகமாகிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்களுடைய ஆம்பிஷனில் ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்காங்க. ஸோ எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு இன்னும் ரிசல்ட் வரல, எக்ஸாமே இன்னும் தள்ளி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கப்ப ஈஸியாக கிவ் அப் பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்றப்ப தான் தற்கொலை எண்ணங்கள் வருது. அப்படி இல்லாமல் வாழ்க்கையில் போராடணும். நம்ம பிறந்ததுலேருந்தே போராடிட்டு தான் இருக்கோம். எந்திரிச்சு ஒரு தடவை விழுந்துடுறப்ப முட்டி பயங்கரமாக வலிக்கும், குழந்தையா இருக்கப்ப, கை குழந்தையா இருக்கப்ப.
ஐயோ வலிக்குது நம்ம எந்திரிச்சுலாம் நடக்க வேணாம்னு நினச்சா கடைசி வரைக்கும் நடக்கவே முடியாது. வலிச்சாலும் பரவாயில்ல நான் எந்திரிச்சு நடக்கிறேன்னு அப்போவே நமக்கு தெரியுது, ஒரு ஒன்றரை வயசுலேயே நமக்கு தெரியுதுன்றப்ப ஏன் இந்த வயசில் நமக்கு இருக்கிற மெச்சூரிட்டிக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் விழுந்தா என்ன திருப்பி எந்திரிச்சு வாழ்வோம் அப்படின்றத யோசிக்கணும். ஆனால் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோசனை வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பிளாங்க் மைண்ட் செட்டில் இருப்பாங்க, அவங்க மூளை வந்து இயங்காமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் கவுன்சிலிங் is a must.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், எல்லா வேலைகளுக்கு பின்னாடியே வழி இருக்கும். நாம் நினச்சிட்டு இருப்போம், இவன் என்னப்பா ஜாலியாக ஐடி கம்பெனிக்கு போகிறான், சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்கான், பயங்கரமாக சம்பாதிக்கிறான், நான் பேர் கஷ்டப்பட்டு ஒரு குடோனுக்கு போகிறேன், மூட்டை தூக்குறேன், அங்கே சம்பாதிச்சிட்டு வர்றேன், அவன் மாதம் ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறான், நான் மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் தான் சம்பாதிக்க முடியுது, வாழ்றாம்பா அப்படின்ட்டு. ஆனால் மூட்டை தூக்குறவங்களுக்கு இருக்கிற அந்த நிம்மதியான தூக்கம் இருக்குல்ல, அதுவும் மன அமைதியும், அந்த ஐடி வேலையில் இருக்காங்க பாருங்க, ப்ரெஷரான அந்த வேலையில் அவங்களுக்கு பெருசாக இருக்காது. எல்லாரையும் சொல்லலை, பெரும்பாலும் அப்படி தான் அங்கே. ஸோ எல்லா வேலைகளும் இருக்குங்க, எல்லா வேலைகளும் பிரச்சனைகள் இருக்குது. ஆபாச பட உலகம் சார்ந்து நான் இதுதான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்களா அவங்க வேலையை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி பல விஷயங்கள், அந்த ஊண்டிலேருந்து வெளியே வர முடியாதுங்க. அந்த மனசில் ஏற்பட்ட காயம் இருக்குல்ல, வெளியே வரவே முடியாது. பார்க்குறவங்க பார்வை வேறு மாதிரி இருக்கும். எல்லா வேலைகளையும் இது போல் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம இந்த ரீல்ஸ்லாம் நிறைய பார்ப்போம். பிரபலங்களோட ரீல்ஸாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட ரீல்ஸாக கூட இருக்கட்டுமே, பார்த்துட்டு என்ன நினைப்போம், சந்தோஷமாக இருக்கான்ப்பா, அதான் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் வச்சுட்டு அவள் லைஃபே இப்படி தான் இருப்போம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ரீல்ஸில் மட்டும்தான் அப்படி, உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். உதாரணத்துக்கு இந்த கப்புள் ரீல்ஸ்லாம் இருக்குல்ல, அதை திருமணமானவங்க லவ்வர்ஸ்லாம் அது போல் ரீல்ஸ் போடுவாங்க பாருங்க, ரொம்ப அந்யோன்யமாக இருக்க மாதிரி காமிச்சிப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு சண்டை நடந்துட்டு இருக்கோம் யாரு கண்டா. ஸோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இப்படி தான் அது இருக்குன்னு ஜட்ஜ் பண்ணவே பண்ணாதீங்க. கார்ட்டரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆபாச படங்களை நடிக்கிறவங்க என்ன பெருசாக பண்ணுற போகிறாங்க அப்படின்ற மனசில் பல பேர் இருப்பீங்க. அதை உடச்சவங்க சன்னி லியோன், நம்ம இந்திய நடிகையாக மாதிரி உடச்சி விட்டாங்க அதை. அடுத்தபடியாக இவங்களும் அந்த பட்டியலில் சேர்ற மாதிரி தான் இருக்குது. பட் இப்போ அவங்க உயிரோடு இல்லை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மன அழுத்தத்தில் நாம் ஒரு வேலையை செய்கிறோன்னா, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோன்னா, என்னைக்காவது ஒரு நாள் அது நம்ம பக்கம் திரும்பும், நம்மளை சாகடிக்க அது முற்படும். அந்த மன அழுத்தத்துலேருந்து நம்ம ட்ராப் ஆகாமல் வெளியே வர்றதாங்க சுயமாக சிந்திக்கிறதோட விளைவு. ஸோ அபிலாஷா அவர்களோட அந்த காணொலி காமிச்சிருந்தால அது உங்களை சுயமாக சிந்திக்க வைக்கிறதுக்காக தான். அதை நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி யாராவது அந்த தவறான முடிவெடுக்கிற எண்ணத்தில் இருந்தாலும் தயவு செஞ்சு அதை மாற்றி விட்டுருங்க. நாலாவது பிரதானமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த போல கான்டென்ட்டை வந்துட்டாலும் நம்ம இதை ஒரு டெம்ப்ளேட்டாக உள்ளே சேர்த்துருவோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்மளோட உயிரை நாமளே மாய்த்துக்கிறது முடிவே ஆகாது, தீர்வே ஆகாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.